நம்மள நிறைய பேருக்கு தொடர்ந்து கம்ப்யூட்டரில் தான் எனக்கு வேலை இருக்குது. அதே மாதிரி சில வகையான மொபைலில் வந்து எனக்கு வேலை இருக்குது. ஸோ டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே வந்து இருக்கணும். ஆனால் எனக்கு கழுத்து வலி இருக்குது. கழுத்து வலின்னு போனாலே வந்து எனக்கு ஃபோனை வந்து பார்க்கக்கூடாது, இல்லை ஃபோனில் வந்து மெசேஜ் பண்ணக்கூடாது, ஸோ கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இதுதான் என்னுடைய வேலை, இதை எப்படி நான் வந்து அவாய்ட் பண்ணுறது? ஸோ இந்த மாதிரியான ஒரு கேள்வியோடு நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணாலும் கழுத்து வலி வராமல் எப்படி தவிர்க்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ கழுத்து பகுதி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தலையும் உடலையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த தலைப்பகுதியோட வெயிட்டை உடம்புக்கு ஈக்குவலாக டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த கழுத்து பகுதி. ஸோ நீங்கள் ஒரு 60 டிகிரி குனிஞ்சு நீங்கள் உங்களுடைய வேலைகளை வந்து செய்கிறீங்க, ஒரு ஃபோனில் வந்து மெசேஜ் வந்து போடுறீங்க, இல்லை ரொம்ப நேரம் வந்து சோஷியல் மீடியா பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ ஒரு 60 டிகிரி குனிஞ்சு நம்ம வந்து ரொம்ப நேரம் பார்க்குறது கூட நம்ம கழுத்து பகுதியில் கிட்டத்தட்ட 25 கிலோ வெயிட்டை வந்து வச்சுட்டே இருக்கிறது. ஒரு 6-7 வயசு குழந்தைய வந்து ஒரு நாள் முழுக்கும் நம்ம கழுத்துலேயே சுமந்துட்டு இருந்தோம் அப்படின்னா எப்படி ஒரு அழுத்தம் வந்து இருக்குமோ, ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணும்போதும் குனிஞ்சு ரொம்ப நேரம் டெக்ஸ்ட் பண்ணும்போதும் நம்ம கழுத்து பகுதிக்கு அழுத்தம் வந்து உண்டாகிறது. ஸோ இதனால தான் நமக்கு வந்து கழுத்து வலி அப்படிங்கிறது உண்டாகுது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப பிஸியாக ஒரு இமெயிலுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஒரு டிசைனிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு கோடிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சைலண்ட்டாக உங்கள் கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீக் ஆகுது. ஸோ இது வந்து சாதாரணமாக கழுத்து பகுதியில் ஒரு ஸ்டிஃப்னஸ் மாதிரி உருவாகி அதுக்கப்புறம் வலி உண்டாகி நாளடைவில் வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு டென்ஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது கழுத்துலேருந்து கைக்கு வரக்கூடிய நரம்புகளை பாதிச்சுது அப்படின்னா கைகளுக்கும் வந்து அந்த நரம்புகள் வந்து வலி உண்டாக ஆரம்பிக்கும். சிலருக்கு தலை சுற்றல் கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி சாதாரண ஒரு ஸ்டிஃப்னஸில் தொடங்கி உங்களுக்கு தலை சுற்றல் வரைக்கும் கூட இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். ஸோ கழுத்து பகுதியில் ஏன் வலி உண்டாகுது? ரொம்ப நேரம் நம்ம கம்ப்யூட்டரோ இல்லை வந்து ஃபோனோ யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய கம்ப்யூட்டர் வந்து நம்ம கண்ணோட அந்த ஒரு லெவலில் இல்லாமல் அதுக்கு கீழே வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கீழே இருந்தது அப்படின்னா ரொம்ப நேரம் நம்ம வந்து குனிஞ்சு பார்ப்போம். ஸோ கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்கு குனிகிறதுக்கான ஒரு அந்த ஒரு பொசிஷன்லேயே வந்து இருக்கும். ஸோ இதனால் வந்து கழுத்து பகுதியில் வந்து இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கீபோர்டு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தூரமாக வந்து இருக்கலாம். ஸோ இல்லை வந்து மவுஸ் வந்து தூரமாக வந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு கழுத்தை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஆர்ம் ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் வந்து கையை வந்து கொஞ்சம் வந்து அசௌகரியத்தோடய வந்து வேலை செய்வீங்க. ஸோ இதுவும் வந்து அந்த கழுத்து பகுதிக்கு அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகாமல் கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து கீழ் நோக்கி வந்து இழுக்கப்படும். ஸோ இதுவும் வந்து அந்த கழுத்து வலி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஒரே ஒரு ஒர்க்கை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அப்படியே பார்த்துட்டே அந்த மானிட்டரை பார்த்துட்டே வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் ஒரே பொசிஷன்லேயே வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்க அந்த ஒர்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கறதுனால அவங்க கழுத்து பகுதியிலேயோ இல்லை இடுப்பு பகுதியிலோ இருக்கக்கூடிய தசைகள் வந்து ஸ்டிஃப் ஆகிறதே அவங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப நேரம் ஒரு ஸ்டாட்டிக் பொசிஷன்லேயே உட்காந்து வேலை செய்கிறதும் வந்து கழுத்து வலி வரதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஒரு சிலர் அவங்க பார்க்கக்கூடிய ஒரு வேலையே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்காங்க அப்படின்னா ஸோ அடிக்கடி வந்து அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே அந்த ஒர்க்கை வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நெக் மசில்ஸும் ஸ்டிஃப் ஆகும். நம்ம பார்க்கக்கூடிய ஒர்க்கும் வந்து கம்ப்யூட்டரில் இருக்குது அப்படின்னா ஸோ அதுவும் வந்து கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து பலகீனமாக்கும். இதுதான் ரொம்ப காமனாக கழுத்து பகுதியில் வந்து வலி வர்றதுக்கு காரணம். ஸோ இந்த மாதிரி வருது அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகளாக இருக்கும்? ஸோ கழுத்து பகுதியில் வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு சில மூமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கும். கழுத்தை முழுவதுமாக உங்களுக்கு திருப்ப முடியாது. அடிக்கடி கழுத்தில் வந்து ஒரு நெட்டை உடைக்கிற மாதிரியான ஒரு ஹேபிட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கழுத்து பகுதியில் இருக்க மசில் வந்து ஸ்டிஃப் ஆகுது. நீங்கள் கழுத்தை கொஞ்சம் அசைச்சு ஒரு நெட்டை உடைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது மசில் வந்து டயர்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. அதே மாதிரி உங்களுக்கு தலை சுற்றல் மாதிரியான பிரச்சனை இருக்கலாம். சில பேருக்கு வந்து ஐ பவர் கூட வந்து குறையும். ஏன்னா கழுத்துலேருந்து அந்த கண்ணோட அந்த தசைகள் வந்து சுருக்கி விரியக்கூடிய அந்த தன்மையும் வந்து குறையும் போது ஐ சைட் கூட வந்து ஒரு சிலருக்கு வந்து கம்மியாகும். ஐ இரிட்டேஷனும் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் காமனாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். ஸோ இந்த ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வரைக்கும் வந்து போகுது, அது வந்து கைக்கு வரக்கூடிய நரம்புகளை வந்து பாதிக்குது அப்படின்னா அந்த வலி வந்து கழுத்துலேருந்து கை வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து பரவும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலை சுற்றல் கூட வந்து வரலாம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து கழுத்தில் வந்து எப்பவுமே ஒரு வைப்ரேஷன் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, ஒரு மாதிரி விறுவிறுப்பாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நரம்புகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில் உருவாகிறது தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, கழுத்தில் எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா இது எப்படி வந்து அவாய்ட் பண்ணுறது? ஸோ நீங்கள் உட்காரக்கூடிய பொசிஷன் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு ஆர்ம் ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சேரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். உங்களுடைய அந்த கம்ப்யூட்டரை வந்து உங்கள் ஐ லெவலில் வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி கீபோர்டோ இல்லை மவுஸோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ தேவைப்பட்டால் வந்து பேக்கில் வந்து அந்த கர்வேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏதாவது எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம ஒரு சின்ன பில்லோ வச்சுக்கிறதோ இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம அந்த ஸ்பைன் வந்து கரெக்டாக அதனுடைய பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அடுத்து ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யாமல் ஒவ்வொரு 45 நிமிஷத்துக்கு ஒரு முறையும் எழுந்து ஒரு சின்ன ஷோல்டர் ரொட்டேஷனோ இல்லை வந்து உங்களுக்கு ஐ மூமெண்ட் மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதோ இல்லை ஒரு சின்ன வாக் போயிட்டு வர்றது, ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை நெக் வந்து ஸ்ட்ரெச் வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஆஃபீஸ்லேயே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இடது கையை கீழே வச்சுட்டு வலது கையை வந்து மேலே வச்சுட்டு ஸோ கழுத்து பகுதியை வந்து வலது பக்கமாக திருப்பி 6 முறை ஒரு ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து விடணும். அதே மாதிரி இடது பக்கமாக, ஸோ வலது பக்கம் இடது பக்கம், மேல் நோக்கி கீழ் நோக்கி, ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பொசிஷன்லேயும் ஒரு 6 முறை ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து விடணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து விடும்பொழுது நம்மளுடைய தண்டுவடம் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த ஒரு எக்ஸசைஸை நம்ம ரெகுலராக பண்ணோம் அப்படின்னாலே நம்ம ரொம்ப நேரம் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணாலும் கழுத்து வலி வராமல் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து அப்பப்போ நோட் பண்ணி பார்த்துக்கணும், உங்களுடைய நெக் வந்து ஃபார்வர்ட் நெக் பொசிஷனில் இருக்கா. ஏன்னா நம்ம கழுத்து பகுதி வந்து உடம்பை விட்டு கொஞ்சம் முன்னோக்கி வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து நெக்கை வந்து கொஞ்சம் நம்ம வந்து சின்ன வந்து நல்லா டக்கின் மாதிரி பண்ணிவிட்டு அப்போது அந்த பொசிஷனை வந்து ஒரு 5-10 நிமிஷம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணோம். ஸோ இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய நெக் மசில்ஸ் வந்து நல்லா வந்து ரிலாக்ஸ்டாக வந்து ஆகும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமலும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஓரளவுக்கு நம்ம வந்து உருவாக்கிக்கிறது அவசியம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு ரெகுலராக வந்து கழுத்து பகுதிக்கு ஒரு சின்ன மசாஜ் மாதிரி வந்து பண்ணிக்கிறது. ஸோ வீட்டில் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி maharaja thailam நல்லா கழுத்து பகுதியில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வார்ம் வாட்டர் வச்சு நீங்கள் வந்து குளிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கழுத்து பகுதிக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு அசைவுகள் வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து பண்ணலாம். வீட்டில் வந்து ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது, ஸோ ஷோல்டரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாம் வந்து பண்ணுறது, ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணலாம். அது கூட yoga பயிற்சிகளையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணாலும் கழுத்து வலி வராமல் நம்ம தவிர்க்கலாம். முக்கியமான 2 விஷயம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா நெக்கை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த நெக் ஸ்டிஃப்னஸ் வந்து குறையும். ஸ்டிஃப்னஸோடு ஒர்க் பண்ணிங்கன்னா வலி வந்து அதிகமாகும். ரெண்டாவது விஷயம் வந்து பெட்டில் படுத்துக்கிட்டு நீங்கள் ஃபோன் பார்க்குறது. ஏன்னா இந்த பொசிஷன் தான் நமக்கு கழுத்து வலி வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம். ஏன்னா நம்ம கையையும் வந்து நம்ம உயர்த்தி வந்து பார்ப்போம், அதே மாதிரி கழுத்து பகுதியும் வந்து ப்ராப்பரான ஒரு பொசிஷன்லேயே வந்து இருக்காது, ஐ ஸ்ட்ரெயினும் வந்து இருக்கும். ஸோ நைட்டில் பெட்டில் படுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது, ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும். நைட்டில் ஃபோன் பார்க்குற விஷயம் இதையும் வந்து நம்ம வந்து பெட்டில் படுத்துகிட்டே பண்ண விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணணும். இதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய கழுத்து பகுதி நல்லா வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் கம்ப்யூட்டரில் வந்து வேலை செய்கிறேன், அதே மாதிரி வந்து ஃபோனில் தான் என்னோடய வேலையே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கழுத்து வலி எதனால் வந்து உருவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் 3ஆம் வாரம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 16ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 19ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111.
9500946634, 9500946635. Acharya doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.